என்ன தான் நம்ம மீன் குழம்பு வச்சாலும் நம்ம செட்டிநாடு ஸ்டைல் ஹோட்டலில் சாப்பிட்ற மீன் குழம்பே வேறு லெவலுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அக்கா கடை மீன் குழம்புன்னா அதோட டேஸ்ட்டே தனி சுவை. அந்த மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தான் நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்து welcome to Test and Taste kitchen. இதுக்கு நான் முரல் மீன் எடுத்திருக்கேங்க. ஒரு அரை கிலோ முரல் மீனை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு ஃப்ரெஷ்ஷாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். எப்பயுமே மீன் குழம்பு செய்யும் போது நல்லா கருப்பு புளியாக எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா வந்து கருப்பு புளியாக நீங்கள் போட்டிங்கன்னா தான் குழம்பு வந்து நல்லா செக்க செவேர்னு நல்லா சூப்பராக இருக்குங்க. அதனால் நான் கருப்பு புளி ஒரு நெல்லிக்காய் அளவு ஊற போட்டிருக்கிறேன். நல்ல பெரிய நெல்லிக்காய் அளவு ஊற போட்டுக்கலாம். இப்போ மண் கடாய் வச்சுக்கலாம். இதில் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்ட்ட இன்றைக்கி வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் இருக்குது. அதனால ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. எல்லாமே வந்து சின்ன ஸ்பூன்லேயே போட்டுக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் வெடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சின்ன வெங்காயம், உரிச்ச சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. எப்பயுமே மீன் குழம்பு செய்யும் போது மண் கடாயில் செய்யுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேருங்க. பூண்டு வந்து நிறைய அதிகமாக சேர்த்துக்கோங்க. பூண்டு அதிகமாக சேர்க்கும் போது மீன் குழம்பு வந்து ரொம்பவே ருசியாக இருக்கும். நான் ஒரு பூண்டு வந்து நல்லா பெரிய பூண்டாக உரிச்சி இதில் சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு வெங்காயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தாளிக்கும் போதே ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் சேர்க்க போகிறோம். தக்காளி பழம் நல்லா வந்து பெரிய பழமாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா புளிப்பும் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. அதனால் பெரிய பழமாக ரெண்டு பழம் எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கட்டுங்க. இந்த அக்கா கடை மீன் குழம்புனாவே எல்லாருமே ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. சார் நான் ஒரு நாள் போய் அந்த மீன் குழம்பு சாப்பிட்டு பார்த்தேன். அப்போ சாப்பிடும் போது தான் தெரிஞ்சது எங்கள் ஊர் செட்டிநாடு ஸ்டைலில் தான் இந்த மீன் குழம்பு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நல்ல சுடு சாதத்துக்கு சூப்பராக போட்டு கொடுத்தாங்க. ரொம்பவே கம கமன்னு இருந்துச்சு. அந்த மாதிரி நான் வந்து எங்கள் வீட்டு மசாலா பொடி மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். நல்லா மூணு ஸ்பூன் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா காரம் அதிகமாக இருந்தால் தான் வந்து மீன் குழம்பு ரொம்பவே சுவை அதிகமாக இருக்கும். காரம் கம்மியாக வேணுன்றவங்க கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு ஸ்பூன் அதிகமாக பெரிய ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். இப்போ புளி கரைசலும் கொஞ்சம் அதிகமாக தாங்க சேர்த்துருக்கேன். நல்லா கருப்பு புளியாக நல்ல ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை வந்து நம்ம கரைச்சி இதில் சேர்த்துக்கிறோம். இதுக்கப்புறம் ரெண்டு இதை அப்படியே கரண்டிலே ப நல்லா வந்து கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நம்ம மிளகாத்தூள் போட்ட பாத்திரத்தையும் இதில் வாஷ் பண்ணி இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கரெக்டாக ரெண்டு டம்ளர் ரெண்டு கப்பு தண்ணி வந்து இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். தண்ணி வந்து நல்லா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொதி வந்ததுக்கப்புறம் தாங்க மீன் போடணும். கொதி வந்துட்டு உடனடியாக மீன் போட்டுறாதீங்க. கொதி வந்து நல்லா வத்துனதுக்கப்புறம் தான் மீன் போடணும். ஏன்னா மீன் கொதித்து வேகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷமே போதுமானதாக இருக்கும். நம்ம முதல்ல வந்து பிகினர்ஸ் வந்து தெரியாமல் நீங்கள் நிறைய பேர் வந்து மீனை போட்டு குழம்பு வைக்கும் போது மீன் வந்து கரைஞ்சி போயிடும். அதனால நல்லா மீன் குழம்புக்கு கொதிக்கணுங்க. இப்போ கல் உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதி வரட்டும். மீன் குழம்பு பல விதமாக செய்யலாங்க. அதாவது தேங்காய் அரைச்சூத்தியும் செய்யலாம், தேங்காய் அரைச்சூத்தாமையும் செய்யலாம், மீன் மசாலா பொடி போட்டும் செய்யலாம், மீன் மசாலா நம்ம அரைச்சி வச்சும் செய்யலாம். நான் ஒவ்வொரு குழம்பும் ஒவ்வொரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து அது மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மழை காலத்தில் இல்லை அவசரமாக நம்ம வெளியில் போயிட்டு வந்துட்டு அர்ஜென்ட்டாக நம்ம வந்து ஒரு மீன் குழம்பு வைக்கணும்னா நமக்கு மீன் மசாலா வாங்க முடியல, மீன் மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணி அரைக்க முடியலன்னா நான் சொன்ன வீட்டு குழம்பு மிளகாய் தூள் அரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா குயிக்காக பத்து நிமிஷத்துல இந்த குழம்பு நீங்கள் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ கொதி வந்துருச்சு. நான் வேறு எந்த பொடியுமே போடலை, வீட்டு குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், மூணு ஸ்பூன். நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இந்த புளிக்கரைசலும் உப்பும் மிளகாய்த்தூள் இது மூணுமே சேர்ந்து நல்லா கொதி வந்து வத்தட்டும். கொதி வந்து வத்துற ஸ்டேஜில் நம்ம மீனை போட்டுடலாம். மீனை போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துலேயே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ கொதி வந்து வத்த ஆரம்பிச்சிருச்சு. மீன் குழம்பு எல்லா மீன் குழம்பும் நல்லா இருக்குங்க. நீங்கள் சங்கரா மீன், கிழங்கா மீன், எல்லா மீனும், வாவல் மீன், எந்த மீன் போட்டிங்கன்னாலும் இந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி மண் கடாயில் வச்சுட்டு நாளைக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. நம்ம பாட்டி காலத்துலலாம் அப்படி தான் இருப்பாங்க. இப்போ கொதி வந்து வத்திருச்சு. நான் வந்து இந்த மீனை வந்து இப்போ சேர்க்க போகிறேன். மீன் சேர்க்கும் போது தண்ணி கொஞ்சம் கூட மீனில் இல்லாத மாதிரி புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கங்க. ஏன்னா தண்ணி அதிகமாக வரும்போது குழம்பு வந்து கொஞ்சம் நீர்த்துரும். அதனால வந்து தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீனை வந்து சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. அதே மாதிரி மீன் குழம்பு வந்து நம்ம வைக்கும் போது கரண்டி வந்து மீன் கரண்டின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இது ஏந்தனாப்பில் இருக்கணும், சின்ன சின்ன கரண்டிகள் போடக்கூடாது. இப்போவே மீன் குழம்பு அப்படியே வத்த வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். இருந்தாலும் நான் இதில் இன்றைக்கி கொஞ்சம் உரப்பு கம்மியாகவே செய்யலாம்னு சொல்லிட்டு தேங்காய் சேர்க்க போகிறேன். சின்ன மூடியில் அரை மூடி தேங்காய் மட்டும் நான் சேர்த்துருக்கேன் மிக்சி ஜாரில். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது மூணுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நமக்கு மீன் குழம்பு நல்லா தலை தலைன்னு கொதிச்சு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அந்த மீன் குழம்புல தான் இந்த கரைசலையும் நான் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா காரம் கம்மியாக உள்ளவங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா கெட்டியாகவும் இருக்கும். அதே டைம் வந்து இது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ எந்த மெத்தடில் வேணாலும் மீன் குழம்பு நீங்கள் ரெடி பண்ணலாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. நாங்கள் எங்கள் ஊர் செட்டிநாடு ஸ்டைலில் அதிகமாக வந்து தேங்காயே சேர்க்க மாட்டோங்க. தேங்காய் சேர்க்காம தான் வைப்போம். இருந்தாலும் நான் இன்றைக்கி உங்களுக்கு தேங்காய் சேர்த்தே தான் நான் வந்து குக்கிங் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த அக்கா கடை சூப்பரான முரல் மீன் குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.